வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம். ஆமா மக்களே, ட்ரோனை பயன்படுத்தி விசிறி வலை வீசி மீன் பிடிக்க போகிறோம். ரொம்பவே புது முயற்சி தான், எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. வலை வீசும் போது மீன் கிடச்சிச்சுன்னா தாறுமாறாக இருக்கும் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த இடத்துல தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். முரட்டு ஆறு, ஆற்றுல தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஆற்றுல தண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா எதிர்த்து மீன் நிறைய ஏறும். அப்படி ஒரு எண்ணத்தில் தான் மக்களே வலையை தூக்கிட்டு வந்திருக்கோம். அதுவும் முரட்டு வலையை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம என்ன ஐடியானா, நிறைய ஜிலேபி மீன் பிடிக்கணும். எவ்வளோ மீன் பிடிக்கிறோமோ அவ்வளோ மீனை வறுக்கலான்னு ஒரு ஐடியாவில் தான் வந்திருக்கோம். அது மட்டும் கிடையாது நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆசிக்கனா விசிறி வலை வீச போறாரு. எங்க டீம்ல இருக்க எல்லாரையும் விசிறி வலை வீசி ட்ரைனிங் கொடுத்து நாங்களும் சேர்ந்து வீசி மீன் பிடிக்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கு. அது மட்டும் கிடையாது, ட்ரோன் வியூல இந்த விசிறி வலை வீசுறதை பார்க்க அவ்வளவு அழகா இருக்கும். அதே ஷாட்ல மீனும் மாட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மாட்டுறது என்ன மாட்டுறது, தெறிக்க விடுற மாதிரி வீடியோ எடுத்திருக்கோம் மக்களே உங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு. வாங்க வீடியோக்குள்ள போலாம், தரமா இருக்கும் மக்களே. தரமான வலை மக்களே, இது வந்து தரமான வலை. இது வந்து சேலத்துலேருந்து கட்டி வாங்கின வலை, நம்ம கட்டின வலை கிடையாது. நம்ம எப்படி கட்ட சொன்னோமோ அந்த மாதிரி கட்டி வாங்கின வலை. நம்ம நண்பர் விஜயகுமார் தான் கட்டி கொடுத்தாரு. இந்த வலையோட வெயிட் பார்த்தீங்கன்னா 7 கிலோ, 12 அடி உயரம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 13 அடி வலை இது. இதில் பார்த்தீங்கன்னா அவரே கையால் செஞ்ச ஒரு ஸ்னாப் சீவில் அட்டாச் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி ஸ்னாப் சீவில் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இது வந்து பியூராக ஹேண்ட்மேடு. இந்த வலையில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இது வியட்நாம் மாடலில் கட்டின வலை. கையை விட்டோம்னா நாக்கில் கடிச்சிருவேன். வியட்நாம் மாடல் வலை இது. ஓகே, இப்போ இதை வச்சு நாங்கள் விசிறி வலையை வீசி மீன் பிடிக்க போகிறோம். இந்த வலையில் என்னென்ன மீன் கிடைக்குதோ அந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையாக சமைக்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு என்ன மீன் பிடிக்கலாம்னு பார்த்தலாம். முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜிலேபியை ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணிடலாம். கலெக்ட் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
அடுத்த மீன் வந்து ஆனா இந்த வலையை தூக்குறதுக்கே நான் 4 நாள் சாப்பிடணும்.
நீ தான் பிடிக்கணும், வா தூக்கி போ. நான் வெயிட் எவ்வளோக்குன்னு. ஏ அவ்வளோதான் மக்களே. இந்த தாடி சோக்கர் பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னா நான் தான் வலையை வீசுவேன்னு தூக்கிட்டு ஓடியான்ட்டாரு. வலை இவரை விட வெயிட் அதிகம். எப்படி வீசுறாருன்னு மட்டும் பாருங்க. முடியல, கொஞ்சம் விட்டா தண்ணிக்குள்ளே விழுந்துருவாராட்டு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா பயங்கரமான தண்ணி ஓட்டமாக இருக்குது. கொஞ்சம் ஒரு 10 அடி தாண்டி போனால் எங்களே இழுத்துட்டு போயிடும், அவ்வளோ தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ட்ரோன் வியூவில் பார்க்க உண்மையாகவே அழகாக இருக்குது மக்களே. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ட்ரோனை பயன்படுத்தி எடுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வீச போகிறேன். தாடியை நம்புனா நமக்கு இன்றைக்கி சோறு கிடையாது. ரொம்ப நாள் ஆச்சு மக்களே விசிறி வலை எடுத்து. இது விசிறி வலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி, ரொம்பனா ரொம்ப ரொம்ப ஹெவியான வலை தான். நல்ல உந்தி வீசணும். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. ஃபுல் பவரை கொடுத்து வீசின மக்களே, வட்டம் எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வீச்சு ஒரு அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் பார்க்க அழகாக இருக்குது மக்களே. விசிறி வலையை பொறுத்தவரையில் எவ்வளோ தூரமாக வீசுறீங்களோ அவ்வளோ மீன் கிடைக்கும். வட்டமாக இருந்துச்சுன்னா இன்னுமே மீன் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. வலையை வீசி பொறுமையாக இழுக்கணும். நாங்கள் இழுக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு உள்ளே பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது மக்களே. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த வலையில் மீன் மாட்டும் அப்படின்ட்டு. பார்த்தா அப்படியே அடிக்குது, டப்பு டப்புன்னு அடிக்குது மக்களே. சந்தோஷத்தில் நாங்கள் குதிச்சு ஆடவே ஆரம்பிச்சிட்டோம் மக்களே. அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மாட்டிருச்சு. செம்மையாக இருந்துச்சு மக்களே. சொல்லப்போனால் நாங்கள் ட்ரோனை பயன்படுத்தி எடுக்கிற ஃபஸ்ட்டு விசிறி வலை வீடியோ இதுதான். நல்லா வருமானு கூட எங்களுக்கு தெரியல. அதில் மீன் கிடச்சிது, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. நானும் ஆசைக்கு குதி குதின்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டோம். சரியான ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டோம் மக்களே.
மக்களே, பெரிய மீன், ரெண்டு ஜிலேபி, முரட்டு ஜிலேபி.
தெரியல புடுறா,
மூணாவது ஜிலேபி எங்க இருக்கு?
அங்க பாரு, புடே புடே புடே,
சொல்லிக்கிட்டு இருக்குங்க.
எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பாரு.
சரியான ஜிலேபி பாரு.
அவன்கிட்ட குண்ணா
புடியா, ஏ பார்த்து புடியா, கையில.
என்ன பண்ற? ஜிலேபி என்னது?
ஏய் ஜிலேபி தாயா போடே. அடுத்த ஒரு 10 மீன் பிடிச்சி வறுத்து திங்கிறோம் இன்னைக்கு. வறுவல் தான், ஜிலேபில வறுவல்
மக்களே மக்களே இப்போ ஷார்ட்டு பார்த்துருப்பீங்க. ஒரிஜினலாக வீசினது பார்த்தீங்கன்னா 3 ஜிலேபி மாட்டிருக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் வேட்டையில் இறங்க போகிறோம். நிறைய மீன் பிடிச்சி கொத்து கொத்தாக பிடிக்க போகிறோம்
பொடிக்கிறோம் இன்னைக்கு, வறுவல் வறுக்கிறோம்.
மக்களே. நான்
எனக்கு ஆர்வம் பொறுக்கல இன்னைக்கு ஜிலேபியை பார்த்தோன்னே ரொம்ப நாளாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஆசிக்கு நான் வலை வீசுவார். அவர் வீசுகிற திறமையை நீங்கள் பார்ப்பீங்க.
நான் வீசினா விழுகாது மக்களே, அது போன வெயிட்டே இருக்கு.
இந்த வலை பார்த்தீங்கன்னா சரியான வெயிட்டு, 7 கிலோ இருக்கக்கூடிய வெயிட் உள்ள வலை. இதை வட்டமாக வீசணும்னா அந்த இடத்துல எந்த மீன் இருந்தாலும் மாட்டிக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆரம்பிக்கலாமா? ஏய் என்ன போன வெயிட்ல இருக்கு மக்கள், வீச முடியுமா தெரியல.
சும்மா போய்
இல்ல
மேலே கீழே போட்டா என்னங்க பண்றது? அதே வெயிட்.
நான் மட்டும் என்னால மட்டும் இதுக்கு மேல வீசவே முடியல மக்களே, வயிறு வலிக்குது. ஏ மனுஷன் வலையை கட்ட சொன்னா 10 கிலோக்கு 20 கிலோக்கு ஈய குண்டை கட்டியிருக்கேன், என்னால முடியல மக்களே.
இந்திரா மக்களே, இப்போ எப்படி வலை வீசுறது நான் சொல்லித்தர போகிறேன். செல்லு பூச்சி வீச. டேய் நீ வீசுவியாடா? வீசுறா செல்லு. பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி காலங்காலமாக எங்கள் கூட மீன் பிடிக்க வந்து செல்வா பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க. டேய்
இதே இழுக்கவே முடியல. இது எங்கெங்க சுத்தி வீசுறது?
ஒழுங்கு மரியாதை இப்போ வீசு,
புடே புடே, பேசாம அரிச்சு பிடிச்சிடலாமா?
முதல்ல
வீசி பிடிங்க ரெண்டு பேரும்.
வீசுறதான்னு பாருங்க. இதுல
நான் மீன் பிடிச்சல.
நோ வானா வானா வானா, ஜிலேபி கூட்டம் போ, தண்ணி ஆப்போசிட் தண்ணியில ஏறுது, வானா சீக்கிரம் வானா. வெறித்தானா வெறித்தானா, புடே புடியா வா மாட்டி விட்டு பொறுவ பொறுவ பொறுவ. ஏய்
மீன் மாட்டிக்கிற முடியும்
ஏய் அது ஓடிச்சு. ஐயோ புவா
மக்களே, ஒன்றும் மாட்டல
ஒன்றும் இல்லை. வாயா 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 வாயா, இதுக்கு வாயா வாயா. வீசல ஒரு சுறா மீன் பிடிக்கிற, வந்துரு
மக்களே, முடியல. வலை செம்ம வெயிட்டு,
வந்துரு வந்துரு. கமான் பாய் கமான் பாய், வீசு பாய். அம்மா பார்த்து நில்லு பாய், வழுக்குது.
கீழே ஃபுல்லாக சேரு மக்களே, சேரு உடச்சிட்டு உள்ள போகுது.
வீசு பாய். என்ன பாய், செம பாய் செம பாய் செம பாய் செம பாய். என்ன பாய், செம பாய் செம பாய் செம பாய் செம பாய். வெல் டன் பாய், நான் சொல்லி கொடுத்த மாதிரியே வீசினேன்.
நீ சொல்லி கொடுத்த மாதிரியா? அம்மா மக்களே பாருங்களேன், பாறை எப்படி இருக்குன்ட்டு.
பிடிப்போம்
ஃபுல்லாக வந்து பேந்து கிடக்கு, அதுக்குள்ள காலை வைக்க முடியல.
பாய். ஏதோ ஒரு அடிக்கு மீன் மாட்டி இருக்கு பாய்.
இருக்கா
ஆமா பாய்,
இருக்கா?
இருக்க மாதிரி தான் தெரியுது பாய். ஓய்
ஏ பொறுமையா ஓடிடு, வலை ஆல்ரெடி பிரிஞ்சிருக்கு.
அண்ணா பெருசாக தூக்கிட்டு வர்றாரு.
ஐயோ பெருசா வருதியா? மாட்டிருக்கு மாட்டிருக்கு. ஏ ஏ கமான் கமான், ஏ கமான். மாட்டிருக்கு மாட்டிருக்கு. ஏ ஏ கமான் கமான், ஏ கமான். மீனாய் அங்க வாரு. மாட்டிருக்கே மாட்டிருக்கே. ஓ சரியான ஜிலேபி. அங்க வாரு. மீனாய் அங்க வாரு. மாட்டிருக்கே மாட்டிருக்கே. ஓ சரியான ஜிலேபி. அங்க வாரு.
மக்களே தாறுமாறு எங்கேயோ பாருங்க, ரெண்டாவது வாட்டி வலை வீசி பிடிச்சிட்டேன்.
என்னாலதான் பிடிக்க முடியலையே.
மக்களே மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 ஜிலேபி மீன் பிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஆசிக்கு நான் வலையை வீச ஆரம்பிச்சாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரசாந்த், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு பூச்சி, இவங்க 3 பேர் வீசி இன்னொரு 5 மீனாவது பிடிக்கணும். கம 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 கமன்னு வறுக்க போகிறோம். கிளைமேட்டு சூப்பராக இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா லக்கி fishing டேக்கர் ஷாப்புக்குள்ளே வச்சு இன்றைக்கி மீனை வறுவல் போட போகிறோம். முடியாங்க
அடுத்து இந்த வலையை என் கையில கொடுத்துட்டாங்க. தண்ணி வேற அதிகமாயிட்டே இருக்கு. அது தண்ணி கடுக்குது, செந்தண்ணி. ஒரு வாரமா நம்ம ஏரியாவில் மழை வேறியா, தண்ணி வந்துச்சு ஆத்துல. இஸ்லாமா ஏ ரவுண்டா விழுந்துச்சியா? ஏ இது எனக்கு ரவுண்டு, இது எனக்கு ரவுண்டா விழுந்துச்சு. கேட்டா யாரை ஏமாத்துறேங்கிறாங்க. எனக்கு இது வீசுறதா பெருசு. ஒரு மீன் விழுந்துடணும், சந்தோஷப்படுவேன். ஏ மீனே இல்லையா? ஓ என்னையா நான் வீசினா மட்டும் மீன் வர மாட்டேங்குது. ஏ நான் வீசினா மட்டும் மண்ணா வருதியா?
ஆசிக்கண்ணா வாண்ணா, ஆசிக்கண்ணா.
என்னென்ன பண்றது, நீங்க தானே பண்ணணும். கேட்கறவங்க தான். எனக்கே தெரியாது. நான் இங்க ஒரு ஆள் இருக்காப்புல.
நான் நீங்க என்னண்ணா பெரிய லெஜண்ட் நினைச்சு நான் உங்களை கூப்பிட்டேன்.
தம்பி அதெல்லாம் முடியாது மக்களே, இங்கே வாங்க மக்களே. நான் இப்போ மீன் பிடிக்கும் போது எல்லாரும் சேர்ந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இவங்க சொல்லி கொடுத்ததை கற்றுக்கிட்டு நான் மீன் பிடிச்சேனாமா. இப்போ இவங்க 3 பேர் மீன் பிடிக்க போகிறாங்க. என்ன லட்சணம்னு மட்டும் பாருங்க. இங்கிட்ட ஒருத்தர் 7 அடியில் இருக்கான், இங்கிட்ட ஒருத்தன் 3 அடியில் இருக்காங்க, அங்கே ஒருத்தன் இருக்கான்.
மகளே ஒரு உருப்படியா எங்களுக்கு ஏற்ற மாதிரி வலைய எடுத்து வந்தா பரவாயில்ல. எடுத்தது 8 கிலோக்கு மேல. 8 கிலோ ஏன் தூக்கவே மாட்டோம்.
நான் பிடிச்சிட்ட பாருங்க, மாட்டிக்கிச்சு.
அது நான் பிடிச்சது, மரியாதையா பிடிங்க.
முருகன், இது எப்படி முருகன் இருக்கிறது? சிக்கி இருக்கு.
எப்படி எடுக்கணும்னே தெரியாது அண்ணா உங்களுக்கு.
ஏய், முதல்ல நான் வளைய நினைக்கலைங்க. இது நைட்டு கேம்ப் போடுவோம்ல, அந்த கொசு வலையை நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க.
போடு.
யோ தாடி, மரியாதையா எடு.
என்னது
ஏன் இப்படிதான் எடுப்பியா?
அப்படிதான் எட்டுது எனக்கு.
போதும்ல.
அப்படி இல்லை, இங்க வாரு கைத்தேடு.
எப்படா லைன்ல போகும்? வெளியே விடுறா.
மக்களே முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா களத்துக்கு ஃபகிமன்ட்டான். அவன் சொல்லித்தர போறான்.
ஃபர்ஸ்ட் வீசும்போது எது போகணும்?
இதான் போகணும். இங்கே பார்த்துக்கோ, என் கையை பாரு. இப்படி தூக்கி இப்படி விடுறல்ல, இப்படி மேலே விட்டுறணும்.
ஆ ஆ ஓ, நான் இந்த ஆங்கிள் இருந்து வீசணுமா?
இந்த கடைசியாக அந்த சுண்டு வரல உன் கையிலேருந்து. ஆமாம், அதுவே இப்போ தான் கத்துட்டியா?
ஓகே.
பிரசாந்த் சொல்லி கொடுத்த மொதல் டேக்லயே பத்திரிச்சுக்க, வட்டமா மட்டும் வீசிடாத சரியா?
ம் அண்ணா, ஃபர்ஸ்ட் எனக்கு வீசுகிற ஆங்கிள் என்ன தெரியல.
வட்டமாக மட்டும் இப்போ விழுந்துச்சுன்னா தாடி சொக்கர் மருந்து குடிச்சிட்டு அப்படியே செத்துடணும் ஆற்று கரையிலேயே.
ஓகே, இங்கே வீசிட்டா?
ஓகே, எங்கே வேணா வீசு. ஓடுறா ஓடுறா.
மீனும் பிடிச்சிடாத பிரசாந்த்.
ஏய் வட்டம் நல்ல வேலை தப்பிச்சேன் நானு, தப்பிச்சேன் நானு.
இல்ல, நான் கையில புடிச்சிட்டேன் அதைய.
இல்ல இல்ல கரெக்ட் தான்.
ஓ அப்பா தப்பிச்சேப்பா நானு.
இருந்தா இன்னொரு டைம் கரெக்டா வீசுறேன்.
இன்னொரு டைமா? ஒரு டைம் தான் ட்ரை பண்ணோம்.
மீன் வந்துருக்கான்னு பார்ப்போம்.
வாய்ப்பே இல்லை, வலை தூந்து. ஆனா வலையில
மக்களே ஒரு துளி கூட கட் பண்ணாமல் போடுறேன், நீங்கள் நல்லா பாருங்கள். பிரசாந்த் வீசும்போது வட்டமாக விழுகலை, ஆனால் இதில் என்ன மீன் மாட்டியிருக்குன்னு மட்டும் பாருங்கள் கொஞ்சம். என் வாழ்க்கையிலே நடந்த அதிசயம்.
நீங்க கிருஷ்ணா
இவன் யூஸ் பண்ணான். இல்ல இல்ல அவனே யூஸ் பண்ணான்.
நான்
மாட்டலாம் இல்ல, இல்ல இல்ல கிழிஞ்சு போயிருமோ தான்.
வெயிட்டு மீன் இருக்குடா.
இருக்கு இருக்கு.
இருக்கா?
டேய் மானம் போச்சு, மரியாதை போச்சு. அட பாவிகளா டேய்,
மருந்தை குடிச்சிட்டு சாக போய்.
ஏ என்ன ராடு எடுத்து வீச சொல்லியா, இல்ல சிங்கிள் ஊக்கு வாங்கயா? எனக்கு வராத ஐட்டத்தை கொடுத்தீங்க எப்படியா?
மக்களே, இந்த ஆளுக்கு நான் ஒரு சொந்தமா ஒரு வலையே கொடுத்த வச்சுக்க சொல்லு. அப்ப வீச அவன் இன்னைக்கு தான் முத முறையா வீசுறான். அந்த வலையை
நான் அந்த வலையை எடுத்துட்டு வந்து வீசுறேன். இது பண வெயிட்ல இருக்கு. அவன் பலசாலி, திண்டு திண்டு உடம்பு வச்சிருக்கான். எனக்கெல்லாம் தெரியாதுப்பா வலை வீச. நான் இப்படிதான் வீசுவேன்.
காட்டானது எடுத்தது
இது ஒரு டைப்பா வீசுவோம்.
அவன் குரலி வித்த காட்டுறான், நம்பிடாத.
பாத்தியா, நான் சொன்ன டெக்னிக் தான் உனக்கு கரெக்டா இருக்கு. நீ சொல்லி கொடுத்ததோ நான் சொல்லி கொடுத்த வட்டம் விழுந்துச்சா
முன்னாடி எல்போல இருந்து கீழே விழுந்துருச்சு.
பரவாயில்ல, மீன் மட்டும் விழுந்துருக்கணுமாமா?
இருக்கு
மீன் இருக்கு, மீன் இருக்கு, இருக்கு. சைஸ் கிலோ. நில்றா, நில்றா, வலையில பிச்சுக்க போகுது.
போயிடுச்சு.
போல போல போல.
இருக்கா?
இருக்கு இருக்கு. வெளியே போ, மேலே இழுத்து போ.
இரியா இரியா.
ஏய் வாழை சொட்ட வாழை விழுந்துருக்கு. ஜிலேபி போயிடுச்சுண்ணா. சொட்ட வாழை, ஜிலேபி.
ஓடு.
ஐயோ
நான் ரோக்கரா என்னது?
இதெல்லாம் ஏன்
ஏய் நான் தானே சொல்லி கொடுத்தேன், போங்கயா.
இங்க பாரு கெளுத்தி.
கெளுத்தி சொட்ட வாழை.
ஏ கெளுத்தி நான் வீட்டுக்கு கட்டு போய் வளர்க்க போறேன் மக்களே. இங்க பாரு
ஜிலேபி சைஸ்
ஆத்துக்குள்ள போயிட போகுது.
டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
எது?
ஏய் யுத்தோட ஜிலேபி பிரசாந்த், ஏ டெக்னிக் எப்படி?
ஆத்துக்குள்ள போயிட போதியா?
எப்படி அரை கிலோ வரும்.
பிரசாந்த் இங்க வாடா, கீழே உட்காராது.
என்ன மீன் அது?
அது வாழை, சொட்ட வாழை.
நான் எடுக்க மாட்டேன்.
அவன் எடுக்க மாட்டான்.
எடுக்க மாட்டான், மீனே பிடிக்க மாட்டான்.
மக்களே இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. ஏய் இது என்ன மீன்?
சொட்ட வாழை.
சொட்ட வாழை.
சரி சொட்ட வாழை இல்லையா, இது திமிங்கலம்.
திமிங்கலமா? இது குட்டி திமிங்கலமா?
குட்டி திமிங்கலம்.
ஐயோ
மீசியம் முடக்கு, மீசியம் முடக்கு.
மீசியம் முடிக்கணும், மீசியம் முடிக்கணும்.
மக்களே இது குட்டி திமிங்கலம்.
இவன் மச்சான் அதோட குட்டி திமிங்கலம்.
மீசிய மடக்கு, மீசிய மடக்கு.
சார்.
இன்னியா
அது சார்க்கே வீச விட்டு
நீசே மீச மடுக்கு மடுக்குக்கிற
மீசையை கையை வச்சு மாறினா
எப்படி?
இங்க அடுத்து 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 வீசுவாங்க.
மக்களே இங்க பாருங்க எப்படி இருக்குட்டு.
இவன் தான் கொடுவா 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 பாத்துக்கிங்க கொடுவா.
ஏய், இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியுமா உயிரோட?
ஆஹா, செத்து போயிடும்.
வாய்ப்பே இல்லை, செத்துருவான்.
பம்பு போட்டா
பம்பு போட்டா சாகாது. இங்க போ, நான் வலை எடுக்கும் போது தானே தெரியும் டைனோசர் குட்டி.
குட்டி
டைனோசர் நோக்கு எப்படின்னா உசுரோட எடுத்து போடணும்னா
எடு, நானே கொன்றாதுண்ணா. யோ, இத்த சோடு கண்ணுல எப்படி இது மாட்டிருக்கு?
குத்திக்கிட்டான். டைனோசர் குட்டி வந்து வலையில குத்திக்கிச்சு.
என்ன குன்றானே வழக்கண்ணே.
நான் அங்க போடுவோமா?
இப்ப அண்ணனுக்கு பின்னாடி ஒன்று குத்த போகுது பாரு, துள்ளி.
ஏன் இடம் ஓடுற இடத்துக்கு போ.
உங்க குட்டி டைனோசர்
வச்சிடலாமா? அப்பா
வட்டை விழுந்துருச்சு. அப்படி இல்ல,
அக்கா அக்கா என்ன வெயிட்டு?
பெரிய மீனா இருக்கா
இல்ல மாட்டல, இது மாட்டல.
தெரியாது, மேல வந்தாதான் தெரியும். ஏ வாழை இருக்கு, வாழை இருக்கு, சொட்ட வாழை இருக்கு,
இருக்கு இருக்கு
எங்க
இருந்துச்சு,
இருக்கு இருக்கு
இருக்கா?
இருக்கு இருக்கு.
பஞ்சர
பஞ்சரை பஞ்சரை இழுத்துருப்போம் இழுத்துருப்போம்.
வரலாம் வரலாம், போலாம் போலாம்.
ஏ பிரசாத்,
எங்கடா இருக்கு? இல்லடா,
ஏ இப்ப இங்க இருந்தா நான் ட்ரை பண்றேன் மறுபடியும்.
எங்க இருக்கு?
ஏ பஞ்சரை எத்தா சொல் பஞ்சரை.
மக்களே குடியாங்க.
4 வீசு 4 மீன்
மக்களே இங்க பாருங்க, நிறைய மீன் கிடைச்சிருச்சு. அவன் பிரசாந்துக்கு இன்னைக்கு செம்ம லக்கு. இப்போ இதெல்லாத்தையும் நம்ம உயிரோட எடுத்துட்டு போக ட்ரை பண்ண போறோம். பெரிய கேரி பேக் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல இப்போ இந்த மான்ஸ்டர் ஃபிஷ் எல்லாம் போட போறோம். பூரா இந்த பைக்குள்ள
நான் சாப்பிடலாம்னு பார்த்தா என்ன உயிரோட இட்டு போலாங்கிறீங்க.
ஏ உடியா உடியா தூக்குடா.
போன் வந்துடுறேன்.
மக்களே மான்ஸ்டர் ஃபிஷ்.
நோ ஒரு கடல் சூறா புடிச்சிட்டேனா?
பிடிச்சாரா? சுறாமீனை பிடிச்சாரா? விட்ட சுறாமீனை.
நோய் இந்த
ஏய் செம்ம கண்டடா.
சுறா மீன் புடிச்சிட்டேன்.
தலையை பிடினே.
தலையை தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
அது நல்லா பிடிங்க, டைட்டாக பிடிங்க, நல்லா அழுத்தி பிடிங்க.
தலை துபாயில இருக்காரு.
அவ்வளோதான்.
அடுத்து நானே
காசு நான் பிடிக்கும், அவருக்கு மனசாராது.
ஒரு மீன் தெரியலையே. இல்ல என் மகளே, எனக்கு மீன் இல்லை. ஏய் எனக்கு மட்டும் ஏன் மீன் வர மாட்டேங்குது?
போட்டையா?
ஆ இருக்கு, ஒரு சின்ன ஜிலேபி இருக்கா? எப்படி இருக்கா?
ஏ போடு.
பிடிச்சாரா கடைசியில்
தாடி சோக்கர் முதல் மீனை பிடித்து விட்டார்.
இது இது வேணா நீ வளர்க்கலானே.
என்ன காட்டுனே, இது என்னண்ணே?
பாத்துக்க ஜிலேபி ஹைபிரிட்.
இதுக்கு என்ன பேர் வைக்கிறது?
இதுக்கா?
சின்ன அசிங்கன்னு வச்சிருங்க.
இல்லை, இவன் மண்டை பெருசா இருக்கானே.
நண்பர்களே, தாடி சோக்கர் பிடிச்ச இந்த மீனுக்கு நீங்க ஏதாவது பேர் வைக்க ஆசைப்பட்டா வைங்க.
குட்டி சோக்கரன் சொல்லுவோம்.
அநேகமா இது இந்த ஆள் மாதிரியே தான் இருக்குங்க பாருங்க.
குட்டி சோக்கர்.
யோ உன்ன மாதிரி தான் இருக்கு.
வளர்க்கறதுக்கு பரவாயில்லையே, நான் வறுத்து திங்கிறியா போடியா?
வறுத்து திம்பியா?
கண்டிப்பா திம்பேன்.
கொன்னு புதைச்சிருவேன். நண்பர்களே, இதை கொண்டு போய் வளர்க்க போறோம் நம்ம.
அப்ப வறுக்கல
இங்க பாரு, ஒருத்தனை உட்கார வச்சிருக்கேன் நான், அதுக்காக தான். சரி, இதை வளர்க்க தானே போறோம்.
செத்துருச்சுன்னா
எதுவும் ஜாகாது, நாங்கள் எடுத்துட்டு போய் வளர்ப்போம்.
நான் சாவு அடிப்பேன்.
நான் உன்னை கொல்லுவேன்.
இத்தனை வளர்க்க போறீங்களா?
ஆமா
இல்ல இல்ல,
மக்களே வலையை இழுத்துட்டு போகுது.
ஓ மீன், ஓ வலையில இருந்து ஓடிச்சியா? ஒன்றும் இல்லையே.
இருக்கு.
இருக்கு பஞ்சரை.
மக்களே ஆத்து சுறா மாட்டிருச்சு.
சரியான சைஸ்னா
ஆத்துறக்கு ஒரு அளவு வேணாமா? ஆத்து சுறா.
ஆத்து சுறா தான்டா இது. இங்க வேற எப்படி இருக்குன்ட்டு. ஆமா அடிபட்டுறாங்க.
ஆசிக்கணுக்காக என் உயிர் கொடுப்பது மீனை வறுக்க மாட்டேனா?
வறுக்கிறோம்.
போடுறா
ஏன் இப்படி பண்ணுறீங்க?
போட்டுரு.
அவ்வளோதான்.
மக்களே இப்போ செட் பண்ணி வச்சாச்சு. நம்ம வலையை வீசுகிறோம். வீசுகிற மீன் எல்லாத்தையும் பிடிக்கிறோம். முத முறையாக வலையை வீசி மீன் பிடிச்சி வறுக்கிறத விட்டுட்டு இப்போ நான் வழக்க எடுத்துகிட்டு போக போகிறேன்.
வறுக்கவும் செய்வோம்.
நான் கொன்றுவேன். எனக்கு மைண்டு மாறிடுச்சு. நான் இப்போ வளர்க்க போகிறேன்.
நான் வளர்க்க போகிறேன்.
இந்த ஆள் மீனவன், நான் அக்வாரியம் வச்சிருக்கவன்.
நான் வறுப்பேன்.
நான் வேடிக்கை.
என்ன ப்ரோ ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிருச்சா?
டயர்டாயிடுச்சு மக்களே, முடியல. எடுண்ணா எடுண்ணா, ஏதாவது இருக்கான்னு பாருண்ணா.
வா இருக்கு இருக்கு.
பைசா போரு.
சைஸு போரு. ரெண்டு
ஆனால் பெரிய ஓட்டம் இருக்கு, போயிடணும். ஓடுறேன் ஓடுறேன்.
உக்கோ முக்க சைஸு போரு.
கலரை பாரு, என்ன கலர்ல இருக்கு பாருங்க.
பெருசா இருக்கு.
ஏய் இதெல்லாம் கண்டிப்பா நீ போக செத்துரும்.
நான் வளர்ப்பேன், எடுத்து கொண்டே போடுனே.
ஏய்
மீன் இன்னைக்கு வளர்க்க தான் போகிறோம். ஈஸியா ஈஸியா.
செம்ம செம்ம. ஏய் வலை இங்க வந்துச்சியா?
ஆனால் அமுக்கணும் அமுக்கணும், வலையை அமுக்கணும்.
ஏய் மீன் மீன் ஜிலேபி.
இரு இரு, நீ
இன்னொன்று இருக்கு.
ஏய் இருக்கு, மீன் இருக்கு. இல்லையா? ஏய் வா, இங்க வலை தூக்கிட்டு நிக்குது. நில்லையா?
வலையை அமுக்கு. அப்படி
ஏய் மேல தூக்கி போடுங்க சீக்கிரம். இப்போ ஓடிச்சியா? பொத்துக்கிச்சியா?
ஓடிச்சா
ஓடிச்சியா? மூணு தான் செம்ம சைஸ் ஜிலேபி விழுச்சியா?
மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஜிலேபி இருக்குது. வலை வேற கல்லில் போட்டு ஓட்டையாயிடுச்சு. எப்படியா பிடிச்சாகணும். ஜிலேபியை காண எவ்வளோ பெருசுன்னு.
இதெல்லாம் எப்படி கொண்டு போறது? சைஸ் ஜிலேபி பெரிய ஜிலேபி எப்படி 1 கிலோ வரும்? அது பொத்துக்கிச்சு வேற.
ஆனால் அந்த ஓட்டை அந்த சைடு இருந்தால் ஓடி.
இருக்கு இருக்கு பஞ்சரா. தம்மான யுத்தா ஃபுல் பஞ்சரா.
மக்களே முரட்டு பஞ்சலை. இங்க பாருங்க
ஏய்
பாருங்க, கிறிஸ்டல் கிளியராக இருக்கு மீன்.
மக்கா மக்கா ஏய் மடவா கண்ட மாதிரி இருக்கணும்.
ஆமாண்ணே.
அம்மா ஏய் மக வெயிட்டே. ஏய் ஏய் வலை மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறையா?
இறங்குறேனா?
இறங்கிதான் ஆகணும்.
ம்.
அண்ணே சுறா இருக்க போதுண்ணே.
ஸோ காலுக்கிட்டே மீன் ஓடுதுண்ணா. ஏய் ஐயோ
ஓ அடிச்சுட்டு போயிட போதியா, மாட்டிக்காத.
ஓடு.
அப்படியே வலை கையில் அப்படியே லைன் இல்லை.
மக்களே சத்தியமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி பாருங்கள், திடீர்னு நீரோட்டம் அதிகமாகிடுச்சு. எப்போ மீன் பிடிக்க போனாலும் கேர்ஃபுல்லாக போங்க. நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா மினிமம் 5 பேருக்கு குறையாமல் இருப்போம். அதனால் எங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஆபத்துனா கூட உதவி கூட்டு வரலாம். முடிஞ்ச அளவு எங்கள் டீமில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நீச்சலும் தெரியும். நீச்சல் தெரியாத ஆள் தண்ணிக்குள்ளே யாருமே இறங்க மாட்டாங்க.
ம்.
வந்துருச்சா மக்களே? வலை வந்துருச்சு ஒரு வழியா. ஆனால் நிறைய கிழிஞ்சிருச்சு, டேமேஜ்.
முடியல
வலை நல்லா கிழிஞ்சிருச்சு. முடியல மக்களே, போதும், அவ்வளோதான் இந்த வீடியோ. இதுக்கு மேலே முடியல, டயர்டாயிருச்சு. இங்கே பாருங்கள், கையெல்லாம் கிழிச்சிருச்சு.
பாருங்க, ஐஸ் மாதிரி இருக்கு எனக்கு, நடுங்குது வேற,
வாணா வாணா மக்களே, முடியல, எல்லாம் செம்ம டயர்டாயிட்டோம். கையெல்லாம் பாருங்கள், ரத்தமே வருது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அண்ணன் பாருங்க படுத்துட்டாரு, முடியல எங்களால். உண்ணா உண்ணா உண்ணா, கவலைப்படாத
முடியல. மக தண்ணி சரியான இழுவ. நான் வானா அங்கேயே போய்க்கலாம்ண்ணா.
மக்களே, அவ்வளோதான், முடியல. வலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டேமேஜ் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த வலையை பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ண முடியாது. இதை போய் டாக்டர்கிட்ட அட்மிட் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு தான் மீன் பிடிக்க முடியும். இப்போதைக்கு நம்ம பிடிச்ச கலர் மீன்லாம் போய் பார்க்கலாம். எனக்கு செம்ம ஆர்வமாக இருக்குது. இப்போ இதை எப்படியாவது பத்திரமா திருப்பூருக்கு எடுத்துகிட்டு போய் வளர்க்கணும். அது ஒன்று தான் இப்போ என் டார்கெட்டு. வாங்க என்னென்ன மீன் காட்டுறேன். மக்களே முடியல, அவ்வளோதான். நான் மீன்லாம் பிடிச்ச ஆசையாக எடுத்துகிட்டு போகலான்ட்டு பாதி மீன் பார்த்தீங்கன்னா செத்து போகிற மாதிரி கண்டிஷனில் இருக்குது. ஏர் மோட்டர் எடுத்துகிட்டு வரல. இங்கே பாருங்கள்.
என்ன வேற சாவடிக்க பார்த்தாரு மகளே. தண்ணிக்குள்ள வேற வலைய மாட்ட விட்டு நடு தண்ணியில் இறங்க விடுறாப்புல.
ஓ மக்களே, எனக்கு கஷ்டமாக இருக்கு, என் மீன்லாம் செத்து போகுது. என்ன
எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இவனுங்க சாப்பிட்லான்னு ஏதோ பண்ணிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என் வாழை உயிரோட இருக்குது, என் ஜிலேபி உயிரோட இருக்குது.
கொஞ்சம்
இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் வளர்க்க போகிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா கெளுத்தி இருக்குது, கெளுத்தியை பிடிச்சி காட்டினான்.
கெளுத்தி இல்லைண்ணா, திமிங்கலண்ணா. ஆ குத்திட்டானா, புடிச்சிட்டே திமிங்கலத்தை பிடிச்சிட்டேண்ணா,
மக்களே இங்கே பாரு, எவ்வளோ பெரிய ஜிலேபின்னு. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் வளர்க்க போகிறேன். இதுக்கெல்லாம் பேர் வச்சு வளர்க்க போகிறேன் மக்களே.
திமிங்கலத்தை பிடிச்சிட்டேன். அடுத்து பெரிய திமிங்கலம் ஒருத்தன் தானே, இதான் ஆத்துல இருக்க கொடுவா.
மக்களே நாங்கள் பிடிச்ச எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்க எல்லா மீனையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வளர்க்க போகிறேன். இந்த
அதுக்குள்ள நம்ம காசி வறுத்துருவேன்.
மீனெல்லாம் நான் எப்படி வளர்க்குறேங்கிறத நீங்கள் பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே வருவேன்.
நடுங்குதுண்ணா, எனக்கா நடுங்குது.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் செத்த மீன்லாம் வறுக்க போகிறோம். உயிரோட இருக்க மீன்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். பாய் மக்களே, அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.
டிடுக்கு டிடுக்கு.
வாழை மீனை உயிரோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாழை மீனை இங்கே பாருங்க, ரொம்ப முக்கியமான மீன், தரமான மீன், மான்ஸ்டர் ஃபிஷ்ஷே பிடிச்சிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க, கெளுத்தி.